Hi friends, வணக்கம் நண்பர்களே. ஒரு mosquito killer, mosquito கில்லர்னு சொல்லலாம் பாருங்க, இன்செக்ட் கில்லர் அப்படின்னு சொல்லலாம். So mosquito and insect killer அப்படின்னு சொல்லலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். இப்போ பாருங்க, உங்களுக்கு மழைக்காலம். ஸோ பார்த்தீங்கன்னா கொசுக்களோட தொல்லைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால பாருங்க, நிறைய பேர் வீட்டில் நிறைய, அதாவது வந்து பெரிய ஹாலாக இருக்கும், பெரிய அமைப்பாக இருக்கும். சில பேர் வீடு பாருங்க, பக்கத்தில் வீட்டை சுற்றி நாலு சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல பாருங்க, நிறைய insects, பூச்சிகள், நிறைய பூச்சிகள், உங்களுக்கு கொசுக்கள் தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி உங்களுக்கு இந்த mosquito இல்லை இன்செக்ட் கில்லரை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், என்னுடைய அமைப்பு பாருங்கள். நீங்கள் இல்லை ஒரு செயின் கொடுத்துறாங்க, நீங்கள் வந்து எந்த இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் சைடு வியூ கிடைக்குது. ஸோ கொசு இந்த சைட்லேருந்து வந்தாலும் சரி, அந்த சைட்லேருந்து வந்தாலும் சரி, பாருங்க. இப்போ நான் ஏசி பிளக்இன் பண்ணியிருக்கேன் பாருங்க, விசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு இந்த விசிபிலிட்டி இருக்கிறனால, ஸோ அந்த கொசுக்கள் இல்லை insects எந்த சைட்லேருந்து வந்தாலும் அது இந்த யூவி ரேஸில் அப்படி இந்த இடத்த நோக்கி வரும்போது இதில் இந்த நெட்டில் வந்து இந்த நெட் இந்த ஃபிலமெண்ட்டில் எலக்ட்ரிசிட்டி இருக்கிறதுனால அதில் டச் ஆன உடனே அது டெத் ஆயிடுது. ஸோ நண்பர்களே பாருங்க, சார் நல்ல அமைப்பாக இருக்குது. இது கம்பெனி நேம் பாருங்க, கேதர். இந்த கேதர் கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நான் கலத்தி நம்ம வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோமே, ஏதாவது ஃபால்ட் வந்தால் எப்படி நம்ம வந்து அதை ரிப்பேர் பண்ணுறது, நம்ம ரிப்பேர் பண்ணுறது எப்படி, இல்லை ஒரு லாங்கில் இருந்தது, அதாவது எங்கேயோ ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்து நம்ம மெட்டீரியல் பை பண்ணுறாரு. ஸோ அவர் அந்த இடத்துல இருந்து ஈஸியாக அதை சர்வீஸ் பார்த்துக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் முதல்ல எப்பவுமே வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சூழ்நிலையும் ஃபால்ட்டுங்கிறது வராது. அந்த மாதிரி தான் இதை வடிவமைச்சிருக்காங்க. ஃபால்ட் வந்தாலும் ஈஸியாக பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கேதர் கம்பெனி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஸோ நண்பர்களே பாருங்க, 100% ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ், யூடியூப் கஸ்டமருக்காக ரொம்ப சூப்பர் பிரைஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்களே பாருங்க, இதோட சைஸ் பார்த்துக்குங்க, உங்களுக்கு ஒரு 2 ஃபீட், ஒரு நியர் அபவுட் 2 ஃபீட் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைட்டு பாருங்க, உங்களுக்கு ஒரு 1 ஃபீட் இருக்குது. ஸோ இதனோட நீளம் பாருங்க 2 ஃபீட், ஹைட்டு பாருங்க ஒரு 1 ஃபீட். ஸோ பாருங்க, இதை வந்து பெரிய ஹவுஸ், பெரிய ஹால்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள், சுற்றி மரங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், அவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் வீடு கட்டியிருப்பாங்க, அவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய லாட்ஜஸ், அப்புறம் பாருங்க பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், அந்த மாதிரி இடங்கள்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான குவாலிட்டி, பெஸ்ட் ப்ராடக்ட், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ரக்கடாக இருக்குது, ஈஸியில் ஃபால்ட் வரவே வராது. ஸோ என்னோட பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான பிரைஸ் கோட் பண்ணி நண்பர்களே, 950 ருபீஸ். நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ப்ரைஸுக்கு இந்த குவாலிட்டி, இந்த பிக் சைஸ், இந்த ஹையர் வாட்டேஜ், இதை நீங்கள் கண்டிப்பாக நம்பரில் வாங்கவே முடியாது. ஸோ நண்பர்களே பாருங்க, இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.